நான் மாவை சேனாதிராஜா என்ற இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளலையே தவிர அதற்கு முன்னர் அவற்றை வீட்டை போனான், அவருடைய உறவினர்களையும் சந்தித்து உரையாடிட்டு தான் வந்தனான். ஆனால் அது ஒரு குறுகிய நோக்கங்களுக்காக அரசியல் செய்கிறவர்களால் தான் அது நடந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மாவையின் மரணத்திற்கு காரணமான தமிழினத்தின் துரோகிகள் என்று அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. நீதிமன்ற வழக்குகள் தொடர்பாக சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட அதை அந்த நீதிமன்ற அந்த அவர்களுக்காகத்தான் அவர் அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றிருந்தாலும் கூட மக்களுக்காக தான் உதவி செய்வதற்காக போராடினாலும் அதற்காக இந்த மக்களுடைய ஒத்துழைப்பு தனக்கு சரிவர கிடைக்கவில்லை என்கின்ற பொருள்பட அவர் நாட்டின் பல முக்கியமான தீர்மானங்கள் வந்து டில்வின் சில்வாவினுடைய வீட்டில் தான் எடுக்கப்படுகின்றது. அரசாங்கத்தின் தலைமை பொறுப்பு குறித்த கட்சியின் பொதுச் செயலாளரிடமே இருக்கும் எனவும் உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார்.
கட்சி எடுக்கப்படுற முடிவுகள், கட்சியில் எடுக்கப்படுற முடிவுகள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துவார். நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய அரசியல் தீர்வு தொடர்பிலே ஹைட்டி விகாரையினுடைய சில போராட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். போலீசாரால் தடுக்கப்பட்டும் கூட நான் உள்ளுக்கும் போய் இருந்த நாட்களும் உண்டு. ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரை உடைக்கப்படும். ஹைட்டி விகாரையை பற்றி பேசக்கூடாதுன்னு மக்கள் சொல்ல இல்லையே, குருந்தூர் விகாரையை பற்றி நீ பேசக்கூடாதுன்னு சொல்ல இல்லையே, அல்லது நாங்கள் வெடுக்குநாரி மலையில் உள்ள சிவன் கோயில் இடித்ததை பற்றி பேசக்கூடாதுங்கிற மக்கள் சொல்ல இல்லை.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். மாவை சேனாதிராஜாவினுடைய மறைவு தொடர்பாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் அது தொடர்பான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். தனியார் வானொலி ஒன்றுக்கு கொடுத்த நேர்காணலிலேயே அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதில் அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னா, நான் மாவை சேனாதிராஜா என்ற இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளலையே தவிர அதற்கு முன்னர் அவற்றை வீட்டை போனான், அவருடைய உறவினர்களையும் சந்தித்து உரையாடிட்டு தான் வந்தனான். பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டமை மற்றும் சமூக வலைத்தளங்களில் பரவிய தகவல்களை பார்த்த பின்னர் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வது குறித்து எனக்கு ஒரு யோசனை இருந்தது என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். நான் இறுதி நிகழ்வில் பங்கேற்று ஒரு குழப்ப நிலையை ஏற்பட்டுவிடக்கூடாது என நினைத்தேன். தகவல்கள் வெளியானது போல சில கருப்பு சட்டை அணிந்த நபர்கள் நிகழ்வில் இருந்து உள்ளே சென்ற மத்திய குழு உறுப்பினர்களுடன் விவாதத்தில் ஈடுபட்டமை மற்றும் வெளியேற சொன்னமையெல்லாம் உண்மைதான். எனவே அவ்வாறான சூழ்நிலையில் மேலும் நானும் சென்றிருந்தால் அது வரலாறு முழுவதும் மாவை நிரப்பு நிகழ்வில் குழப்ப நிலையை ஏற்படுத்தியது போல இருந்திருக்கும். அதனால தான் நான் அங்கு செல்லையில், அப்படி ஒரு துப்பாக்கி நிலை இடம்பெற்று விடக்கூடாதுன்றதுக்காகத்தான் தான் அங்கே செல்லையில் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அதேவேளை அங்கு சென்றவர்களை தடுத்தமை போன்ற அசிங்கமான செயற்பாடுகள் அங்கு நடந்தது. வேறு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழரசு கட்சியினர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்லும் போது கூட அவர்களை தடுத்த செயற்பாடுகள் நடந்திருக்குது. ஆனால் அது ஒரு குறுகிய நோக்கங்களுக்காக அரசியல் செய்கிறவர்களால் தான் அது நடந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்காண்டி ஒரு தனி நபர்களை நான் சுட்டிக்காட்டி குற்றம் சாட்ட விரும்பவில்லை என்றும் அவர் சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரியும், மாவை சேனாதிராஜா அவர்கள் கடந்த மாதம் 29ஆம் தேதி மறைந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் உண்மையிலேயே உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி தான் அவருடைய இறப்பு நிகழ்ந்தது என்று தகவல் வந்திருந்தது. அந்த வகையில் அவருடைய இறப்பு நிகழ்வுக்கு பின்னர், அதாவது வந்து அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்ட அந்த மயானத்தில் வந்து 18 நபர்களின் புகைப்படங்கள் மற்றும் பெயர்கள் உள்ளடக்கியதாக ஒரு பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த பதாகையில் உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் பலர் உள்ளடங்கப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான ஒரு சர்ச்சையும் எழுந்திருந்தது. மாவையின் மரணத்திற்கு காரணமான தமிழினத்தின் துரோகிகள் என்று அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. தமிழினத்தின் தமிழரசு கட்சியின் துரோகிகள் என்று அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. மக்கள் மத்தியில் ஒரு விசனத்தையும் ஒரு விமர்சன பார்வையையும் ஏற்படுத்தியிருந்தது. உண்மையிலேயே இது தொடர்பான பல விடயங்களும் வெளியாகியிருந்தது. அந்த வகையில் சத்தியலிங்கம் இது குறித்து சொன்ன ஒரு விடயம் ஒரு ஒரு விவாத பொருளாகவும் மாறியிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பலர் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு நிகழ்ந்திருந்தது. மாவை சேனாதிராஜாவினுடைய மரணத்துக்கு காரணம் அவர் மனரீதியாக பாதிக்கப்பட்டமை. உண்மையிலேயே அவர் மனரீதியாக பாதிக்கப்பட்ட வைத்தவர்கள்தான் அவருடைய இறப்புக்கு காரணம் என்று சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் சுமந்திரன், சாணக்கியன் அவர்கள் கூட இந்த தமிழ மாவை சேனாதிராஜாவினுடைய மரணச்சடங்குக்கு செல்வதற்கான சில பின் அடிப்புகளையும் செய்திருந்தார்கள். இருந்தாலும் சுமந்திரன் அவர்கள் அதிகாலை வேளையில் சென்று பார்த்துவிட்டு வந்திருந்தார். ஆனால் சாணக்கியன் அவர்கள் இந்த மரணச்சடங்குக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தது. அதற்கு காரணம் தான் நேபாளத்தில் ஒரு கலந்துரையாடல் ஒன்றுக்காக சென்றிருந்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஒரு கருத்தரங்கு ஒன்றுக்காக சென்றிருந்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் கூட இந்த நிகழ்வு நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னரே அந்த கருத்தரங்கு நிறைவேற்றி விட்டதாக தகவல்களும் வந்திருந்தது. ஆகவே அங்கு வரக்கூடாது என்கின்ற அல்லது அங்கு வந்தால் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுவிடும் என்பதற்காகத்தான் சாணக்கியன் அவர்கள் வரவில்லை அங்கு என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி சத்தியலிங்கம் அவர்கள் ஏன் வரவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதுக்கு சத்தியலிங்கம் சொன்ன பதிலின்படி அவர் முன்னே முதல் நாள் வந்திருந்தார், அவர்களோட உரையாடி இருந்தார், உறுப்பினர்களுக்கு அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவு சொல்லியிருந்தார் என்கின்ற பல விடயங்களையும் இந்த நேர்காணலில் கொடுத்திருந்தார். ஆகவே இப்படியாக சாணக்கியனும் தன்னுடைய இந்த வராமைக்கான காரணம் தொடர்பான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுப்பாரா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆகவே இந்த பதாகை தொடர்பாகவும் மரணச்சடங்குக்கு வராதவர்கள் தொடர்பாகவும் இற்றை வரைக்கும் ஒரு விமர்சன பார்வை இருந்த வண்ணமே இருக்கின்றது. அடுத்ததாக அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக ஒரு செய்தியையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அண்மையில் அவர் போட்ட வலையொலி காணொலியில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது வந்து பல நீதிமன்ற வழக்குகளை தான் சந்தித்து கொண்டிருக்கிறதாகவும், அதில் குறிப்பாக சிலர் அந்த நீதிமன்ற வழக்குகள் தொடர்பாக சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட அதை அந்த நீதிமன்ற அந்த அவர்களுக்காகத்தான் அவர் அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றிருந்தாலும் கூட சாட்சியம் அளிப்பதற்காக அவர்கள் வர மறுக்கின்றனர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கின்றார். இப்படி பல வழக்குகளில் அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்கள் சாட்சியம் அளிப்பதற்காக நீதிமன்றத்துக்கு வராமல் விட்டிருக்கின்றார்கள். இது இப்படி பல துரோகிகளை தான் சந்தித்திருப்பதாகவும் அவர் தன்னுடைய வலையொலி காணொலியில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த மக்களுக்காக தான் உதவி செய்வதற்காக போராடினாலும் அதற்காக இந்த மக்களுடைய ஒத்துழைப்பு தனக்கு சரிவர கிடைக்கவில்லை என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு சிலர் மேலே இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார். இருந்தாலும் கூட தனக்கு ஆதரவாக நிற்பவர்கள், அதாவது வந்து தங்களுடைய பெயர்களில் கடிதங்கள் முறைப்பாடுகள் தந்தவர்களுக்கு தான் உதவியாக இருப்பேன், தன்னுடைய உதவி தொடரும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதே போலத்தான் தையிட்டி விகாரை தொடர்பாக தான் சொன்ன விடயம் சித்தரிக்கப்பட்டது, அதாவது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கிறார். அதாவது வந்து அன்றைய தினம் தையிட்டி விகாரை இடிக்க முடியாது என்று தான் கூறினேன். என்று அது ஏற்கனவே கட்டப்பட்டு விட்டது. அந்த தையிட்டி விகாரைக்கிலிருந்து ஒரு அடி தொடர் ஒரு அந்த தையிட்டி விகாரையிலிருந்து ஒரு அடிக்குள்ள ஒரு அடிக்கு அங்கால நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட மாட்டாது, அதாவது ஆக்கிரமிக்க கூடாது. ஆனால் அந்த தையிட்டி விகாரை இடிக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. அதை இடிக்க முடியும் என்று மதம் சார்ந்து சில கருத்துக்களை சிலர் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள், மதம் சார்ந்த அரசியலை அவர்கள் செய்ய பார்க்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அந்த விகாரையை இடிக்க முடியாது என்கின்ற உண்மையை கூறினால் தன்னை ஒரு விரோதியாக பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த விகாரையை இடிக்க முடியும், வாருங்கள் அந்த விகாரை இடிப்போம் என்று கருப்பு துணையை கட்டிக்கொண்டு போராட்டம் நடத்துபவர்களை மக்களை ஏமாற்றுபவர்களை அவர்கள் ஆதரிக்கின்றார்கள் மக்கள். ஆனால் இப்படியானவர்களை இப்போ நான் அந்த உண்மையை கூறினால் என்னை விரோதி என்று சொல்கின்றார்கள். அதிலேயும் தான் நஷ்டஈடு தொடர்பாக பேசுகின்ற பொழுது அந்த மக்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்ற தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஆளுநர் சொன்ன விடயத்தை தான் தான் சொன்னேன். அதாவது வந்து ஆளுநர் கூறியிருந்தால் அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு தையிட்டி விகாரை ஆக்கிரமிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கலாம் என்று அதைத்தான் அவர் கூறியிருந்தார். அதாவது வந்து அதைத்தான் நான் கூறியிருந்தேன், நஷ்ட ஈடு அப்படி கொடுக்க வேண்டிய மக்களுக்கு நஷ்ட ஈடு கொடுங்கோ, அல்லது அந்த காணி மிச்ச காணிகளை அவர்களுக்கு கொடுக்கலாம்னா அந்த மிச்ச காணிகளை தையிட்டி விகாரையில் இருக்கிற மிச்ச காணிகளை அவர்கிட்ட கொடுத்துட்டு ஏனையோருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கலாம் என்கின்ற பொருள்படத்தான் நான் கூறியிருந்தேன். ஆனால் நான் தான் முழுமையான விடயத்தையும் கூறியது போல ஆளுநர் எதுவும் கூறாதது போல இப்ப சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கிற பொருள்பட தன்னுடைய தரப்பு நியாயத்தையும் அவர் அதில் கூறியிருந்தார். இப்படியாக பல விடயங்கள் தொடர்பாக அவர் கதைச்சிருந்தார். குறிப்பாக அந்த வழக்கு ஒன்று தொடர்பாக ஒரு சாட்சியம் அளிப்பதற்கு ஒரு ஐயா வருவதாக இருந்தார். ஆனால் அவர் பிறகு அந்த சாட்சியம் அளிப்பதற்கு வர மறுத்துவிட்டார் என்பது தொடர்பான ஒன்றை பகிர்கின்ற பொழுதுதான் இது தொடர்பான விடயங்களையும் குறிப்பிட்டிருந்தார். ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தொடர்பான ஒரு விமர்சனம் ஒன்று வந்திருக்கு. யார் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதயகம்மன்பில அவர்கள் வச்சிருக்கின்றார். அந்த வகையில் அவர் என்ன விடயத்தை சொல்றாருன்னா, நாட்டின் பல முக்கியமான தீர்மானங்கள் வந்து டில்வின் சில்வாவினுடைய வீட்டில் தான் எடுக்கப்படுகின்றது.
அவர் தனது காலை உணவு நேரத்தின் போது இந்த கட்சி, அதாவது வந்து நாட்டின் முக்கிய தீர்மானங்கள் எடுத்துக்கொள்கின்றார் என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கின்றார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கின நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார ரசநாயக்க பெலவத்தையில் தொடர்மாறி கட்டிடம் ஒன்றில் உள்ள சொகுசு வீட்டில் தான் இப்போ அவர் வசிப்பதாகவும் கம்மன்பில அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் டில்வின் சில்வாவின் வீடும் அதே தொடர்மாறி கட்டத்தில் இருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் முன்னைய ஜனாதிபதிகளின் காலத்திலேயும் வீடுகளில் அமைச்சரவை முடிவுகள் எடுக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்ற வீட்டில் அவரின் சகோதரர்களான கோட்டபாய ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச ஆகியோர் இணைந்து நாட்டின் தீர்மானங்களை எடுத்ததை அவர் உதாரணமாக காட்டியிருக்கின்றார். மேலும் ஒரு நாட்டின் அரசாங்கம் ஒரு கட்சியை சார்ந்து இருக்கும் எனவும் இடதுசாரி ஆட்சி உள்ள ஏனைய நாடுகளில் அரசாங்கத்தின் தலைமை பொறுப்பு குறித்த கட்சியின் பொதுச் செயலாளரிடமே இருக்கும் எனவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில் இந்த விடயம் தொடர்பாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேசிய மக்கள் சக்திக்குள்ளேயே சில பிளவுகள் இருப்பதான தகவல்களும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களும் அரசியல் வட்டாரங்களிலிருந்து வந்த வண்ணமே இருக்கின்றது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டில்வின் சில்வா தான். டில்வின் சில்வானுடைய உத்தரவின் பேரில் தான் பல விடயங்கள் நடைபெறுவதாகவும் அரசாங்கத்தின் மிக பிரதானமான தீர்மானங்களை எடுக்கிறதுல பங்குதாரியாக இருக்கிறது டில்வின் சில்வா என்கின்ற குற்றச்சாட்டுகளும் கட்சிக்குள்ளேயே முன்வைக்கப்படுவதான தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருந்தன. அந்த வகையில் முன்னைய காலகட்டங்களிலேயும் இப்படி ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த ஓரிரு தினங்களுக்கு பிறகு இந்த விமர்சனம் தேசிய மக்கள் சக்தி மேல முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது வந்து டில்வின் சில்வாவினுடைய உத்தரவின் பேரில் தான் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது என்று அதே மாதிரியான ஒரு தகவலை இப்போ உதய கம்மன்பில அவர்களும் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த தகவல் மீண்டும் சூடு பிடித்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்திக்குள்ளே இருக்கிற பிளவுகள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் உண்மையாக இருக்குமோ, அதாவது வந்து டில்வின் சில்வானுடைய பேரில் இந்த விடயங்கள் நடக்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்திக்குள்ளே இருக்கிற வேறு சிலரும் இது தொடர்பான தங்களுடைய விசனங்களை தெரிவித்திருக்க கூடுமோ என்கின்ற சந்தேகங்களும் எழுகின்றன. இப்படியாக இந்த விடயம் தொடர்பான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிற அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியை இயக்குற ஒரு கருவியாக டில்வின் சில்வா அவர்கள் இருக்கின்றாரா, நாட்டை இயக்கும் மறைகரமும் அவர்தானா என்கின்ற கேள்வியும் இப்ப எழுந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான செய்தியை பார்க்கணும் என்னட்டு பார்த்தீங்கன்னா, தையிட்டி விகாரை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியதை போன்று சட்டம் அனைவருக்கும் சமனானதென்றால் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். யாழ் ஊடக மையத்தில் நடந்த ஒரு ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த கருத்தை முன்வச்சிருக்கின்றார்.
தேர்தலை மையம் கொண்ட அல்லது தேர்தலுக்காக கூட்டிச் சேருகின்ற ஒரு ஒற்றுமையை நாங்கள் முதல்ல தூக்கி பின்னுக்கு இருக்கட்டும், அதை பிறகு பார்க்கலாம். ஆனால் கொள்கை ரீதியாக எங்களுடைய மக்களுடைய விடுதலை நோக்கிய பயணத்தில் நாங்கள் எல்லாரும் பலமாக நிற்கிறோம் என்ற செய்தி முதலாவது வெளியிலே வர வேண்டும். அதற்கான ஒரு பலத்தை உருவாக்குவதற்கு இவ்வாறான செயல்பாடு முக்கியம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
கட்சி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுவதற்கான நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டால் தமிழ் பிரதிநிதிகள் பெரும்பான்மையான எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியத்தின் அடிப்படையில் 10 பேர் ஒன்று சேர வேண்டியதன் அவசியம் இருப்பதை அவர் தெளிவாக சொல்கிறார். அப்படி பார்த்தால் தமிழரசு கட்சியில 8 பேர், முன்னணியில் ஒரு ஆள், டிடிஎன்ஏல ஒரு ஆள் இருக்கிறாங்க. இந்த 8 பேர்ல ஒரு ஆள் கட்சி மாறினாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு தடம் மாறினாலோ அந்த நோக்கம் பிழைச்சிரும். தமிழரசு கட்சியினுடைய 8 பேரும் ஒரே நேர்கோட்டில் இருப்பார்கள் என்று நம்புகிறீர்களா?
தமிழரசு கட்சி என்பது பெரிய கட்சி. அதுக்கு ஒரு தலைமைத்துவம் இருக்குது, கட்சிக்குரிய நடவடிக்கைகள் இருக்குது, கட்சிக்குரிய கோட்பாடுகள் இருக்குது. முதலாவது கட்சியில் சில முடிவுகள் எடுக்கும். எடுத்த பிறகுதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியில் இருக்கிற பல அங்கங்களில் பாராளுமன்ற குழு ஒரு அங்கம், 10 அங்கம் இருக்கின்றால் அதில் ஒரு அங்கம் தான் பாராளுமன்ற குழு. அது பாராளுமன்ற குழு அல்ல, அல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி அல்ல. அவை கட்சி தான் பிரதானமானதும் பலமானதும். கட்சி எடுக்கப்படுற முடிவுகள், கட்சியில் எடுக்கப்படுற முடிவுகள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துவார். இப்போ நீங்கள் சாதாரணமாக பாருங்கள், இப்போ என்பிபியை பார்த்தீங்கன்றால் அவர்கள் எம்பி மாதிரி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் பேசல. ஆனால் அங்கே யார் பேசுகிறது? கட்சியினுடைய தலைமை, அதுக்குரிய வகுக்கப்பட்ட குழு தான் பேசும். ஆகவே நாங்கள் எங்கள்கிட்ட கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய அரசியல் தீர்வு தொடர்பிலே அதிகமாக எவ்வளவு தூரம் ஒற்றுமையோடும் பலத்தோடும் ஒன்றாக பயணிக்க முடியுமோ அதற்காக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து எங்களுடைய கட்சி பயணிக்கும். கட்சி அதுக்கு எதிராக இருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் கேட்கின்ற இந்த விடயத்திலே அண்மைய நாட்களில் இலங்கையினுடைய தற்போதைய அரசு ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பது தொடர்பில் பின்வாங்குகின்ற நிலைமையை நீங்கள் அவதானிக்கலாம். பல அவரோடு இருக்கிற கட்சிகளோடு கடந்த காலங்களில் குறிப்பாக இனவாதம் பேசிய சில தலைவர்களும் கூட இப்பொழுது ஏன் தேவை, இது கொண்டு வர தேவையில்லை என்ற இனவாத கருத்துக்களை முன்வைப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த நாட்டில் இப்பொழுது இருப்பது பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டுமென்றால் முதல்ல நாங்கள் அதை முடித்து கொண்டு தான் அரசியல் பிரச்சனைக்கு போகலாம் என்று இவர்கள் இப்போ இருக்கிற அரசாங்கம்னு சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைக்கான காரணம் என்ன? இனவாத ரீதியாக நீங்கள் நடந்து கொண்டதும், இந்த நாட்டில் யுத்தம் நடத்தி உங்களுடைய சகோதர இனத்தின் மீது நடத்திய யுத்தம் காரணமாக நீங்கள் வேண்டிய கடன்களும் நீங்கள் வேண்டிய ஆயுத தளபாடங்களும் நீங்கள் இந்த நாட்டிலே நடத்திய தொடர் யுத்தமும் இன்று உங்களை கடனாளியாக்கி இருக்கிறது. இன்னும் அந்த யுத்தம் முடிந்த பிறகும் நீங்கள் யார் மீது யுத்தம் புரிந்தீர்களோ, யார் மீது நீங்கள் யுத்த குற்றங்களை புரிந்தீர்களோ, யார் மீது இன படுகொலைகளை செய்தீர்களோ அவர்களை அரவணைத்து ஒரு நீதியான பயணத்திற்கு இந்த அரசும் தயாராகவில்லை. ஆகவே இவர்கள் பொருளாதாரம் என்பது ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அடைந்த பிற்பாடு தான் பொருளாதாரத்தை பற்றி சரியான முறையில் நேர்கோட்டு கொண்டு வர முடியும். இல்லை, நாங்கள் பொருளாதாரத்தை கட்டி வளர்த்த பிறகுதான் நாங்கள் அரசியல் தீர்வுக்கு வருவோம் என்றால் நடக்க போகிற விஷயம் இல்லை. இது ஒரு வெறுமனே தண்ணியில் எழுதப்படுற எழுத்துக்கள் போல தான் இருக்கும். குறிப்பாக நீங்கள் பாருங்கள், இப்போ USAID நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் இலங்கையில் மட்டுமில்லை, உலகத்தில் நிறுத்தப்படும். இதே போல் பல நிறுவனங்களின் செயல்பாடுகள் திடீர் திடீர் நிறுத்தப்பட்டால் பொருளாதாரம் எங்கே போய் முடியும்? ஆகவே பொருளாதாரம் இல்லை, முதல் இந்த நாட்டில் ஒற்றுமை இருக்குது, இனங்கள் மதிக்கப்படுகிறது, அவருடைய உரிமைகள் மதிக்கப்படுகிறது, அவர்களுக்கான மொழிவாரி அடிப்படையில் அவர்களுடைய நிலத்தின் அடிப்படையில் உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது என்று உலகம் கருதுகிற பொழுது இந்த நாட்டை தமிழர்கள் தமிழ் பேசுகின்ற தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்ட ஒரு தேசிய இனமாகவும், சிங்கள மக்கள் சிங்கள மொழியை பேசுகின்ற சிங்கள தேசத்தை அடிப்படையாக கொண்ட தேசிய இனமாகவும் இந்த நாட்டை கட்டி வளர்ப்பதில் நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு ஒரு நல்ல பாதை திறக்கும்.
12ஆம் தேதி ஒரு பெரிய போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணி உரிமையாளர்கள் என்று பேசுகின்ற பொழுது எல்லா கட்சியினுடைய பிரதிநிதிகளும் எங்களோடு நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். நீங்கள் அந்த இதுக்கு செல்வீர்களா?
நாங்களும் இந்த உங்களுடைய ப்ரெஸ் கிளப், இந்த தமிழ் உங்களுடைய ஊடக துறையின் ஊடாக பகிரங்கமாக நாங்களும் எல்லோரிடமும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.
அவர்களுக்கான
அது ஒரு மிக முக்கியமான விடயம். காரணம், தையிட்டி விகாரையினுடைய சில போராட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். போலீசாரால் தடுக்கப்பட்டும் கூட நான் உள்ளுக்கும் போய் இருந்த நாட்களும் உண்டு. உள்ளுக்கொண்டு நான் சொல்கிறது அந்த விகாரையினுடைய இடத்துல. ஆகவே நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம். நான் ஏற்கனவே வலிகாமம் வடக்கில் உள்ள எங்களுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர்களோடும் இது பற்றி நேற்று பேசியிருக்கிறேன். தொடர்ந்தும் ஏனைய இடங்களில் இருக்கிற எங்களுடைய உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள். நாங்கள் பெருமளவிலே எங்களுடைய மக்கள் கலந்து கொண்டு அதனை அடையாளப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் இது ஒரு சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை. குறிப்பாக பலர் என்று உதாரணம் காட்டுகிறார்கள், டம்புள்ளவில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை 30 ஆண்டுகள் இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அழித்தார்கள், சட்டம் எப்படி பாய்ந்தது. சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது. அதுதானே ஜனாதிபதி இன்றைக்கு சொல்கிறார், நாங்கள் இந்த நாடு சமமான நாடு என்று சொல்கிறார், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சமமானவர்கள் என்று சொல்கிறார். ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரம் உடைக்கப்படும். இது நான் இனவாத கருத்து அல்ல, இது இனவாதத்துக்காக சொல்லப்படவில்லை. எப்படி காளி கோயில் டம்புள்ளையில் உடைக்கப்பட்டதோ அது முரண்பாடு என்று சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இது சட்டத்துக்கு முரணாக ஹை செக்யூரிட்டி சோன், உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டு மக்கள் அங்கு போக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் மக்களுடைய காணியை பலாத்காரமாக பிடித்து அதில் விகாரை கட்டினது எந்த நாட்டினுடைய நியாயம்? இது எந்த நாட்டில் இந்த சட்டம் இருக்குது? ஆகவே மக்களை சமனாக மதிக்கின்ற ஜனாதிபதி, இந்த நாட்டினுடைய ஏனைய அமைச்சர்கள், இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் உடனடியாக சட்டத்தின்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். உதாரணமாக கீரிமலையில் கூட இன்றைக்கு எங்களுடைய பல கோயில்கள் தலைசவனுக்குள் அம்பிட்டு போயிருக்கிறது.
பல இடங்களில் இன்னும் மக்கள் சென்று வணக்கம் செலுத்த முடியவில்லை. அம்மன் கோயில்கள் பலாலியினுடைய விஸ்தரிப்புக்குள் அகப்பட்டு போயிருக்கிறது, விடுவிக்கப்படவில்லை. எங்களுடைய வணக்க முறைகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. குருந்தூர் மலையிலே விகாரை கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் கட்டளை வழங்கிய பிற்பாடும் அங்கு விகாரை கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த நீதவான் கூட நாட்டை விட்டு சரவணராஜா ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதுக்கு சட்டம் என்பது யாருக்கு சொந்தமானது? இந்த நாட்டிலே ஒரு பகுதியினருக்கு, பெரும்பான்மையினருக்கு மட்டும் சொந்தம் என்றால் அவர்கள் வைத்திருக்கலாம். சட்டம் சமனானதென்றால் அந்த சட்டம் தன் கடமையை வேகமாக செய்ய வேண்டும்.
ஆனால் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கட்டப்பட்ட பிறகு ஒரு விகாரையை இடிப்பது என்பது முட்டாள்தனமானது என்றும், இவர்கள் தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து அரசியல் செய்கிறார்கள் என்றும் நேரடியாக ஜனாதிபதியிடம் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான உங்களுடைய கருத்து?
ஒரு மக்களுடைய உரிமை பற்றி பேசுவது, மக்களுடைய தேவைகள் பற்றி பேசுவது, அதுக்காகத்தானே மக்கள் எங்களை தெரிஞ்சு விட்டது. தையிட்டி விகாரியை பற்றி பேசக்கூடாதுன்னு மக்கள் சொல்ல இல்லையே, குருந்தூர் விகாரியை பற்றி நீ பேசக்கூடாதுன்னு சொல்ல இல்லையே, அல்லது நாங்கள் வெடுக்குநாரி மலையில் உள்ள சிவன் கோயில் இடித்ததை பற்றி பேசக்கூடாதுங்கிற மக்கள் சொல்ல இல்லை. மக்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்து விட்டார் என்றால் நாங்கள் நேராக போய் பாராளுமன்றம் பேச இயலாது. நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம், நீங்கள் போய் பேசுங்கள். நாங்கள் அதை பேசியிருக்கிறோம். இல்லை நாங்கள் பேசுகிறது போல அவர் சொல்கிறது சரி என்றால் மக்கள் எங்களுக்கு தீர்ப்பை தரட்டும். இல்லை அவர் தான் சரி என்றால் நீங்கள் கதைக்கிற போல நீங்கள் இப்படி தான் காய்ச்சி கொண்டிருக்க போகிறீங்களா, இல்லை அவர் தான் ஏதோ புதுசாக வந்து எல்லாத்தையும் நியாயபூர்வமாக செய்ய போகிறார் என்றால் அந்த தீர்மானம் அந்த நீதிபதிகள் மக்கள் தான். நான் போன தேர்தலில் கூட மிக தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் அதுவும் நான் நினைக்கிறேன் மாவிய நேற்றை போய் நான் ஆசி பெற்றுட்டு வெளியில் வர்ற பொழுது சொன்னேன், நான் மக்கள் தான் நீதிபதிகள். மக்கள் எந்த தீர்ப்பை முன்வைக்கிறார்களோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். காலச்சூழலில், இயற்கையின் சூழலில் சில சில விஷ ஜந்துகள் வந்து போகத்தான் செய்யும். அந்த விஷ ஜந்துகள் வந்து போகிற பொழுது நாங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்வதும், அதனால் கடி உண்டால் அதுக்கு மருந்து தேடிக்கொள்வதும் வரலாறு. நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம்.
மேலும் 100 காணி தேவை என்று சொல்லி மாவட்ட செயலருக்கு கடிதம் அனுப்பியதாகவும் ஒரு செய்தி இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த விகாரைக்காக அப்படி கொடுக்க இயலாது. எப்படி கொடுக்க? விகாரையே தனியாருடைய காணியில் அமைக்கப்பட்டிருக்குது.